ஆவின் கடைமணி நடுநா நடுங்க, ஆவின் கடைமணி உகுநூர் நெஞ்சு சூட, தான் தன் அரும்பெறற் புதல்வனை ஆழியில் மடித்தோன் என்று சொல்லி மனுநீதி சோழனுடைய மகன் ஒரு பசுவின் கன்றை தன்னுடைய தேர்காலினால் கொன்றுவிட்டது. அதற்கு பதிலாக தன்னுடைய மகனையே அதே தேர்காலிட்டு கொன்றவன் மனுநீதி சோழன். அப்படிப்பட்டவன் ஆட்சி செய்த சோழ நாட்டிலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று தன்னை சொல்லிக் கொள்ளுகிறான். அந்த மனுநீதி சோழன் என்பது ஒருவேளை மனுதர்ம சாஸ்திரத்தை எழுதியதாக வடக்கிலே கருதப்படக்கூடிய மனுவாக இருக்கலாம் என்று நாம் நினைத்தாலும் கூட, தமிழ்நாட்டு மரபுப்படி மனுநீதி சோழன் என்ற ஒரு சோழனே நாட்டில் வாழ்ந்ததாக, ஆட்சியில் ஆண்டதாக நமக்கு எந்த செய்தியும் இல்லை. ஆனால் பதிமூன்றாம் நூற்றாண்டிலே பதி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு விக்கிரம சோழன் கல்வெட்டிலே திருவாரூரிலே மனுநீதி சோழனை பற்றிய குறிப்பு வருகிறது. எனவே அந்த காலத்திலே ஒரு தொன்மை கதையாக, தொன்ம கதையாக, மித்தாலஜிக்கல் ஸ்டோரி என்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு தொன்ம கதையாக இந்தியா முழுவதும் மனு பற்றிய ஒரு கருத்தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம். எனவே அந்த வகையில்தான் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டிலே மனு பற்றிய செய்தி நமக்கு கிடைக்கிறது. நாம் அதற்கு பிறகு வரக்கூடிய பாண்டியருடைய ஆட்சி காலத்தை ஏழு எட்டு ஒன்பது பத்து நூற்றாண்டுகளிலே முற்கால பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்தை நாம் சொல்கிறோம். அந்த ஆட்சி காலத்திலே இரண்டு சிவில் டிஸ்பியூட்ஸ் என்று சொல்லக்கூடிய குடிமை வழக்குகள், நிலம் தொடர்பான தாவாக்கள், அவற்றை எவ்வாறு அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள், நீதி வழங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு இரண்டு அருமையான சான்றுகள் இருக்கின்றன. ஒன்று வேள்விக்குடி செப்பேடு, இன்னொன்று தளவாய்புரம் செப்பேடு என்பது. இந்த இரண்டுக்கும் சற்று காலத்திற்கு முந்தியது மானூர் கல்வெட்டு என்று ஒரு அருமையான கல்வெட்டு திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மானூர் என்ற இடத்திலே வெட்டப்பட்டிருக்கிறது. பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய முப்பத்தி இரண்டாவது ஆட்சி ஆண்டில், கிட்டத்தட்ட அது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஆறு என்று வருகிறது. அந்த காலகட்டத்தில் அந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கிறது. அது ஒரு நீதிமன்றம் எப்படி செயல்பட்டிருக்கிறது, அதில் பங்கெடுத்து கொள்ள கொள்பவருடைய தகுதிகள் என்ன என்பதை பற்றி மிக சரியான தகவல்களை நமக்கு தருகின்றன. தமிழ் சமூகம் பிராமணர், வேளாளர், சத்திரியர் மற்றும் சூத்திரர் என்று சொல்லக்கூடிய நான்கு வகையாக, இன்னும் சொல்லப்போனால் பஞ்சமர் என்று சொல்லக்கூடியவர்களை கூட வைத்து ஐந்து வகையாக பிளவுபட்டிருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.